வணக்கம், Ithu Namma Kitchen. நம்ம இன்றைக்கி இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, Parangikai Thogaiyal பண்ண போகிறோம். இதற்கு நான் இரும்பு சட்டியை காய வச்சுட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுன்ட்டேன். குக்கிங் ஆயிலில் நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட்டுக்கோங்க. இப்போ இதில் இந்த பரங்கிக்காய் பரங்கிக்காயை போட்டுருந்தாச்சு. இதுக்கு வந்து நான் ரெண்டு மிளகா வத்தல் போடுறேன். நான் வந்து சில பேர் புளி போட்டுப்பா, நான் வந்து புளி போடலை. புளி போட்டு போடலாம், உங்கள் ஆப்ஷன் தான். புளி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தக்காளி பழம் போட்டுக்கலாம். Traditional Method படி பார்த்தீங்கன்னா நீங்கள் புளி தான் போடணும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். இதுலேயும் போட்டு விடுங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. இது நார் சத்து உள்ளதுங்கிறனால உப்பு கொஞ்சமாக தான் இழுக்கும். இது நல்லா வதங்கி வரணும். இது நல்லா எண்ணெயில் சுருங்க வதங்கி இதுமாரி வரணும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் பெருங்காய ஜலம் விட்டுணும். பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம், பெருங்காய ஜலமும் விட்டுக்கலாம். நமக்கு எது சௌரியப்படுறதோ அதை விட்டுணும். இதுமாரி பெருங்காய கட்டியை போட்டு ஜலத்தை விட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதுக்கு ஜலம் நம்ம விடணும் அப்படிங்கிற வதக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதுவே நீர் விட்டுன்னு விடும். பரங்கிக்காய் இந்த பாருங்க, இந்தமாரி நீர் விட்டுண்டு வரும். நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வந்து தொகையில் அரைக்கலாம். இந்த தொகையில் அரைச்சிட்டு சுடுற சாதத்தில் நல்லெண்ணெயை விட்டுண்டு, இல்லை அப்படின்னா நெய் விட்டுண்டு அவள் சௌரியப்படி அவளுக்கு எது இஷ்டமோ உங்களுக்கு அதுபடி நீங்கள் வந்து தொகையில் அரைச்சி சாப்பிடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுலேயே சில பேர் வந்து புளி போட்டு அரைப்பா. நம்ம இதை வதங்கி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்துட்டு உளுத்தம்பருப்பையும் இதோடு சேர்த்து வச்சு அரைக்கணும். இது நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம துவையலுக்கு போட்டது நல்லா வதங்கி எடுத்து இப்போ நம்ம இதுலேருந்து எடுத்துடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம பரங்கிக்காய் தொகையலுக்கு வதக்கினது நல்லா ஆறி போயிடுத்து இதை வச்சுட்டோம். இது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுன்னு ட்ரெடிஷ்னல் மெத்தடுனா தேங்காய் தேவையில்லை, தேங்காய் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் கண்டு வரணுங்கிறதுக்காகவும் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கிறோம். அதுக்கு அதேமாரி அரைச்சிக்கிறதுக்கு முன்னாடி கோர்ஸ் பேஸ்ட்டாக நான் சொன்னேன் இல்லையா, ஃப்ரீ டயத்தில் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உளுத்தம் பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்தமாரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. கடலை பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது டைம் இல்லை அப்படிங்கன்னா, வறுக்க முடியலன்னு டைம் இல்லைங்கன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த தொகையலுக்கு நான் வந்து இந்த உளுத்தம் பருப்பை யூஸ் பண்ணுறேன். இதேமாரி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். வச்சிடலாம். இதை நம்ம வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ நான் இந்த கோர்ஸ் பேஸ்ட்டை அரைச்சிட்டேன். இந்தமாரி கோர்ஸை அரைச்சிருங்கோ. இந்த தொகையல் வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரிக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட்டுண்டு இதில் வந்து நம்ம சாதத்தில் சுடுற சாதத்தில் போட்டுண்டு நல்லெண்ணெய் விட்டுண்டு சாப்பிடலாம். உங்களுக்கு Traditional Method வேணும் அப்படின்னா சேம் மெத்தட், இது எல்லாமே ஒன்று தான். Traditional Method வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சேர்க்க வேண்டாம், மற்றபடி சேம் மெத்தட். இது வந்து நம்ம மஞ்சப்பொடி எதுவுமே போடலை. இது எல்லாமே இது வந்து பரங்கிக்காயோடைய நேச்சர் கலர் தான் இது. இதேமாரி நீங்கள் பண்ணி பாருங்க. தேவைப்பட்டவா வந்து கடுகு தாளிச்சிக்கலாம். நான் அதுக்கு கடுகெல்லாம் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தாளிக்கிற வழக்கம் கிடையாது. நமக்கு டேஸ்ட்டு ருசி வேணும் அப்படின்னா கடுகு தாளிச்சுக்கோங்க. இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.